ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
இப்போ உங்களுக்கு புதிய தொழில் வேண்டாம், இருக்கிறத வேலையை பாருங்கள். நான் அவனை நம்பின இவனை நம்பலாம் வேண்டாம், புதிய தொழில் வேண்டாம். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். அதை எப்படி தான் அளந்து கொடுக்குறான்னே தெரியாது. திருமணம் பண்ணும்போது இந்த ஜென்ம சனிக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்ணுடைய ஜாதகம் பார்க்கணும். இந்த மைனஸ்க்கு அந்த ப்ளஸ்ஸை பார்த்துட்டிங்கன்னா ஏழரை வேலை செய்யாது. பானை பிடித்தவள் பாக்கியசாலி, கைப்பிடித்தவள் கௌரி அப்படின்னு வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவா, ஸ்திரமான சொத்தை கொடுத்துருவா. திருமணம் ஆகாதவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். திருமணம் ஆனவர்களுக்கு ஊரை விட்டு கிளம்புற வழியை பாரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா.
சார், 2026 சனிப்பெயர்ச்சி வரப்போகுது. மக்களும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில நமக்கு எல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சனிப்பெயர்ச்சி அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி உண்மையாவே சனிப்பெயர்ச்சி இருக்கா சார்?
ஏன் நீங்கள் அந்த சந்தேகமாகவே கேட்குறீங்க? நீங்களே சந்தேகமாக கேட்டால் நம்ம நேயர்களுக்கு, சார் ஏற்கனவே நீங்கள் ஒரு சனி பெயர்ச்சி கொடுத்தீங்களே, கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகும் மேஷராசி நேயர்களே அப்படின்னு சொன்னீங்களே, அது உண்மையா இது உண்மையான்னு கேட்குறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அந்த மனசில் இருக்கிறத தான் நீங்கள் வந்து பிரதிபலிச்சிங்க. இப்போ இந்த சனி பயிற்சி ஆயிடுச்சா இல்லையாங்கிற கேள்வி வந்து நான் உண்மையிலே நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. Before I start my predictions for 12 rasis, நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. திருக்கணித பிரகாரம் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போயிட்டார். மீனத்தில் போயிட்டு வக்கரமானார். வக்கரமானதுக்கெல்லாம் கூட நீங்கள் பலன் போட்டீங்க. அவர் பூரட்டாதி 4ஆம் பாதம் வரைக்கும் வந்தார். நான் சொல்கிறத நீங்கள் கவனிக்கணும். என்னுடைய அன்பு நேயர்களை புரிந்து கொள்ளுங்கள். பூரட்டாதியினுடைய 4ஆம் பாதமான மீனராசி வரைக்கும் கடைசியாக வந்து திருப்பியும் அவர் முன்னோக்கி போகிறார். அவர் இப்போ முன்னோக்கி போகிறத தான் பெயர்ச்சின்றாங்க. அப்போ ஏற்கனவே பெயர்ச்சியானது அவர் கும்பத்தில் இருந்து வரலையே, பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருந்து தானே வரார். ஒரே ராசியில பாதம் விட்டு பாதம் மாறுறதுக்கு பெயர்ச்சியின் பேரா? அந்த காலத்துல ரிஷிகள் எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம். இன்னைக்கு எனக்கு கம்ப்யூட்டர்ல வந்துடுச்சு சார், இதுலேயே பெயர்ச்சி ஆயிடுச்சு சார், இப்பெல்லாம் சொல்லக்கூடாது சார் அப்படின்னு நான் ஏதோ எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இருந்தாலும் அன்று முனிவர்கள், ஞானிகள், யோகிகள், ஜோதிட வித்வான்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய ஞான திருஷ்டிலே பார்த்து இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட கோணத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்க குறித்து வச்சது கரெக்டாக இருக்கு. அந்த வாக்கிய பஞ்சம் பிரகாரம் தான் நம்ம பலன் சொல்லிட்டு இருந்தோம். திருக்கணிதம் அப்படின்னா திருத்திய கணிதம்னு அர்த்தம். அது அப்போ கணிதம் இல்லையானா அதுவும் கணிதம் தான். திருத்திய கணிதம், திருக்கணிதம். அப்போது ஒரு திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்தில் சனீஸ்வரருடைய சன்னதி, அங்கே வந்து சுவாமி ஈசன் இருக்கார், தர்பாரண்யேஸ்வரர். அங்கே மூல கடவுளை யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான். ஆனால் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் சனீஸ்வரர் கோவில்னு. சனீஸ்வரர் சந்நிதி, மூல கருவறையில் இருப்பவர் தர்பாரண்யேஸ்வரர். தர்பை காடு, அந்த ஊரே தர்பை காடு. அந்த தர்பை காடுங்கிறது சனீஸ்வரருடைய ஸ்தல விருட்சம். அதனால் அந்த தர்பை காடுல அவருங்க அங்கே இருக்காங்க. இப்போது அந்த திருநள்ளாறில் வந்து சனீஸ்வரர் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்றார். அவருக்கே பிரச்சனை வந்தது இல்லைங்களா?
ஆமா.
அவருக்கே வந்து பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண்றதுனால தான் அவர் வந்து சுவாமி கிட்ட வேண்டிக்கிறார். சுவாமி, எனக்கு எப்படி அருட்கடாட்சம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி யாருக்கு வந்தாலும் இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபட்டா அவங்களுக்கு வந்து நான் கெடுதி செய்ய மாட்டேன், நல்லது செய்வேன்னு அவர் ஒரு சத்தியவாக்கு கொடுக்குறார். அதனால தான் நம்ம இப்போ போகிறோம்.
கடைசி ராசியான மீன ராசிக்காரர்கள், இவங்களுக்கு இந்த 2026ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ஏற்கனவே நீங்கள் புத்திசாலியானவங்க. ஏற்கனவே உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் 2.5 வருஷம்னா உங்களுக்கு 3 வருஷம் ஜென்ம சனி பாடாப்படுத்திகிட்டு இருக்கு உங்களுக்கு. அவனுக்கு 2.5 வருஷம்தான். வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு 2.5 வருஷம், திருக்கணித பஞ்சாங்கத்தில் உங்களுக்கு ஒரு 2.5 வருஷம் அப்படின்னு மொத்தமாக ஓடிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு புதிய தொழில் வேண்டாம், இருக்கிறத வேலையை பாருங்கள். நான் அவனை நம்பினேன் இவனை நம்பலாம் வேண்டாம், புதிய தொழில் வேண்டாம், இருக்கிறத உருட்டிட்டு போங்க. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். அதை எப்படி தான் அளந்து கொடுக்குறான்னே தெரியாது. ஃபினான்ஸ் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணுங்கள். புதிய தொழிலில் நான் சொன்ன மாதிரி நடந்துக்குங்க. அதே மாதிரி வேலையில் இருந்தீங்கன்னா மேற்கொண்டு படிக்கிறதுக்காக நீங்கள் கிளம்பி போயிருங்க. வெளிநாடோ வெளி மாநிலமோ நீங்கள் போனீங்கன்னா படிப்பு படிக்கலாம், உங்களை நீங்கள் எக்யூப் பண்ணிக்கலாம். அந்த எக்யூப் பண்ணுறதுனால தீர்க்கமான நிரந்தரமான உங்களுக்கு வருமானம் வரும். நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார். இந்த சனிப்பெயர்ச்சி காலங்கள்ல மீனராசிக்காரர்களுக்கு சுப காரியங்கள், திருமணமாக இருக்கட்டும், இல்ல குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி இருக்கு சார்?
அது ஒரு நல்ல கேள்வி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து குருவோட வீடுங்கிறதுனால திருமணம் பண்ணும்போது இந்த ஜென்ம சனிக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்ணுடைய ஜாதகம் பார்க்கணும். இந்த மைனஸ்க்கு அந்த ப்ளஸ்ஸை பார்த்துட்டிங்கன்னா 7.5 வேலை செய்யாது. ஆகவே பானை பிடித்தவள் பாக்கியசாலி, கைப்பிடித்தவள் கௌரி அப்படின்னு வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவா, ஸ்திரமான சொத்தை கொடுத்துருவா. வாயா போகலாம் நம்ம 2 பேரும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போய் அவளும் உழைப்பா, நீங்களும் உழைப்பீங்க. ஊர் விட்டு ஊர் போனாலும் கடல் விட்டு கடல் போனாலும் அந்த 7.5 சனி படுத்தாது.
ஆகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். திருமணம் ஆனவர்களுக்கு ஊரை விட்டு கிளம்புற வழியை பாருங்கள். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா எனி சேல்ரி எனி போஸ்ட், எனக்கு இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னு வேண்டாம். First you accept and go.
கண்டிப்பா. அந்த குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவங்களுக்கு இயற்கையிலேயே வரும். வீடு மாத்திரம் பார்த்துங்க, அந்த அக்னி மூலையில் வந்து லெட்ரின் பாத்ரூம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கன்னி மூலையில் இருக்கான்னு பார்த்துங்க. அது இருந்ததுன்னா மாற்றிருங்க. அதே மாதிரி 4, 7, 8 வீட்டு நம்பர் இல்லாமல் பார்த்துங்க. மற்றபடிக்கு கிழக்கு பாகத்தில் ஈசானிய பாகத்தில் மிகப்பெரிய பள்ளங்கள் இல்லாமல் பார்த்துங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இயற்கையிலேயே வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம்.
கண்டிப்பா சார். இந்த சனிப்பெயர்ச்சி காலங்கள்ல நம்ம மீன ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வணங்கணும்?
இவங்களுக்கு கொஞ்சம் குரு பலன் நல்லா இருக்குது. ஆகவே அதிக சுப பலன் வேணும் அப்படின்னா குருவை போய் ஆலங்குடியில் பார்த்துட்டு ஆலங்குடியில் மஞ்சள் துணி தானம் பண்ணி சுவாமிக்கு வந்து மஞ்சள் ஆடை போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பசும் சாணத்தில் வந்து வெத்தலையில் வச்சு அதை வந்து குழி போட்டு நெய்யில் தீபம் போட்டிங்கன்னா அற்புதமான பலனை கொடுக்கும். அதுக்கு பேர் ஸ்வர்ண தீபம்னு பேர்.
ஸ்வர்ண தீபம்.
ஆமாம், தங்கத்தில் தீபம். இப்போ இன்றைக்கி போய் தங்கத்தில் தீபம் போட்டோன்னா நல்லா பரிகாரம் சொன்னப்பா நீ, ஆமாம் போப்பா அப்படின்னு சொல்லிடுவான்.
முடியாது சார், நடக்காத பரிகாரம்.
ஆனால் பெரியவங்க அப்பே சொல்லியிருக்காங்க பாருங்கள், சாஸ்திரங்கிறது எளிமையானது, யார் வேணாலும் செய்யலாம், ரகசியமானது. சொர்ண தீபம் அப்படிங்கிறது அந்த பசும் சாணத்தில். நான் அதை வீட்டிலேயே போட்டுமா சார்னா தாராளமாக போடுங்க. ஆனால் வீட்டில் போட்டிங்கன்னா அந்த பசும் சாணத்தை மறுநாள் எடுத்து வெளியே போட்டுறாதீங்க.
என்ன பண்ணலாம்?
ஒன்று உங்கள் வீட்டு முற்றத்தில் தண்ணி ஊற்றி தெளிச்சிருங்க. அந்த இல்லால் தான் தெளிக்கணும்.
எப்பயுமே வாசல் தெளிக்கிற மாதிரி தெளிச்சிடணும்.
அப்படி இல்லை அப்படின்னா அதை நல்லா தட்டி காய வைங்க. காய வச்சு 15 நாள் 20 நாள் பொறுத்து பஸ்பமாக்கி பச்சை கற்பூரம் போட்டு மறுபடியும் அதை பஸ்பமாக்கி அந்த நெத்தி வச்சிங்க. எதிரிகள் அடங்குவார்கள், தரித்திரம் போகும், லக்ஷ்மி கடாட்சம் வரும். வேற மீனராசிக்கு இது நிறைய பிரச்சனையை கொடுக்காது. ஏன்னா தனுசு ராசி மாதிரியே அவங்க ரஜினிகாந்த் மாதிரி அவங்க தெளிவான முடிவு எடுப்பாங்க. எவ்வளவுதான் ட்ராப் இருந்தாலும் அதில் ஜெயிச்சிருவாங்க. ஆகவே மீனராசிகளுக்கு தெளிவான முடிவும் தீர்க்கமான சிந்தனையும் இருந்தால் எப்படிப்பட்ட காலத்தையும் அவர்கள் ஜெயிப்பார்கள்.
இப்போ பொதுவாகவே சார், இந்த சாதாரண மக்களோட வாழ்க்கையில திருமணமா இருக்கட்டும், இல்ல புதிய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு இந்த சனி தானே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்காங்க. அப்ப இவங்க பொதுமக்கள் எல்லாம் என்ன சார் பண்றது? சனியை ஃபாலோ பண்ணலாமா வேண்டாமா சார்?
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசிக்கு அவர் 2-2.5 வருஷம் இருக்கார். இப்போ குரு மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு இருக்கிற பலன்தான்.
ஆனால் சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கிற பலன், அவருடைய பார்வை, வக்கரம் அப்படின்னு இதெல்லாம் கணக்கு பண்ணோம். அதனால தான் பயப்படுறாங்க. சனி கொடுத்தால் யார் தடுப்பர்? சனியை போல கொடுப்பார் யாராவது உண்டா? சனி கொடுத்தால் அது ஸ்திர சொத்தாக இருக்கும். சுமங்கலி தத்துவத்தை தருவான். ஏழரை சனியில தான் கல்யாணம் ஆகும். அஷ்டம சனியில தான் வீடு வாங்குவீங்க. ஏழரை சனியில தான் ஊர் விட்டு ஊர் போவீங்க, இடம் விட்டு இடம் வாருவீங்க. பணத்தோட அருமை தெரியும், பசினா என்னன்னு தெரியும். It is a training period. ஆகவே இந்த ஏழரை சனியும் சரி அஷ்டம சனியும் சரி, இந்த காலத்தில் சுபம் நடக்கணும்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இந்த மீனத்துக்கு போகிறத சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போய் உங்களை ஏங்க தானம் பண்ண போகிறீங்க, தர்மம் பண்ண போகிறீங்க, இது தப்பா? 2 வாட்டி பண்ண தப்பா? 3 வாட்டி கூட பண்ணுங்களேன், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
தானம் தானே.
எனக்கு அவருடைய பார்வை வந்து நல்ல பார்வையாக மாறணும், கொடுமை போகணும், உடல் ஆரோக்கியம் வரணும், ஸ்திர சொத்து சேரணும், குடும்பத்தில் நிம்மதி வேணும், சந்தோஷம் வரணும். ஐயா விட்டுருங்க, தைரியமாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க.